இது நம்ம போட்டின்னு எடுக்க வேணாமே. போட்டின்னு எப்படி நம்ம எடுக்கணும்? ஸோ ஆரோக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியதான். எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஓடும். ஆனால் என்னென்னா ரெண்டு படம் ஒரே ஜானர் மூவி இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த டிராகனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரொமோஷன் வந்துடும். ஏன்னா ஒரு ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் கொடுத்த ஒரு நடிகர், அவர் நடிக்கக்கூடிய ரெண்டாவது படம். எப்பவுமே ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு ஒரு எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் இந்த படத்தையும் வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணுற படம், pradeep Ranganathan வந்து நிறையா தனுஷ் மாதிரி சாயல் இருக்குது. கவின் பார்த்தீங்கன்னா நிறையா விஜய் மாதிரி பண்ணுறாரு. பட் இந்த பையன்ட்டு அந்த ஒரு சாயல் இல்லை. அது ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணிருக்காங்க. உண்மையிலே அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ரெண்டு படத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க.
ஏன்னா கரெக்டாக அந்த டூ கே கிட்ஸோடைய பல்ஸை பிடிச்ச படம். இந்த படத்தினுடைய பாட்டும் ஆல்ரெடி ஒரு பாட்டு பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்துலேயும் ஒரு பாட்டில் ஹிட் ஆகிட்டு இருக்கு இப்போ இந்த சிம்பு பண்ண ஒரு பாட்டு. அப்படிங்கிறது பாட்டு ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்க தகவல் எல்லாமே இந்த நீக் படம் நல்லா வந்திருக்கு, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, இப்போ படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது. நிறையா வந்து தனுஷ் மாதிரி பண்ணுறாரு, பழைய படம் டான் படம் மாதிரி இருக்குது, அவருடைய லவ் டுடே மாதிரி இருக்குது அப்படின்னு சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த வெற்றி இருக்கு இல்லையா, முதல் படத்தினுடைய வெற்றி, அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பை கொடுத்துருக்காரு. நடிகர், வளர்ந்து வரக்கூடிய நடிகர் தன்னுடைய நண்பரை வச்சு நண்பரை வச்சு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் பெரிய அளவில் தோல்வி. ஏன்னா அந்த நண்பர் அவர் ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ உருவாயிடக்கூடாதுன்றதுக்கு திட்டமிட்டே செஞ்சார்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு pradeep Ranganathan நானும் வரேன் கூட பாரு அப்படின்ற மாதிரி தனுஷ்க்கு எதிராக வந்திருக்கிறார், பார்த்தீங்களா?
இல்லை, தனுஷ்க்கு எதிரான்னு சொல்ல முடியாது. அந்த dragon படம் வந்து ரொம்ப நாள் ப்ராசஸில் இருந்துச்சு. பட் அந்த ஏப்ரல் பிப்ரவரி ஃபோர்டீன்த்துங்கிறத அவங்க பிளான் பண்ணாங்க. பட் அவ தள்ளி போய் இப்போ வந்து மாறி வருது. அப்படிங்கிற ரெண்டு பேரும் கோஇன்சிடென்டாக தான் வர்றாங்க. இப்போ இப்போ dragon படத்தை பொறுத்த வரைக்கும் லவ் டுடேங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்துக்கு பிறகு pradeep Ranganathan வர்றாரு. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நீக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணுற படம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்புறம் வந்துட்டு அவங்க அக்கா பையனை அந்த படத்தில் அறிமுகப்படுத்துறாரு. ரெண்டுமே ஒரே பேட்டர்ன் ஆஃப் மூவி, ஒரு காலேஜ் ஒரு லவ் அந்த மாதிரியான படங்கள். ரெண்டுமே ஏப்ரல் ஃபோர்டீன் பிப்ரவரி ஃபோர்டீன் தான் பிளான் பண்ணாங்க. பட் ரெண்டும் இன்றைக்கி மாறி போய் இருபத்தொன்று வருது.
ஓகே,
இது நம்ம போட்டின்னு எடுக்க வேணாமே. போட்டின்னு எப்படி நம்ம எடுக்கணும்? ஸோ ஆரோக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியதான். எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஓடும். ஆனால் என்னென்னா ரெண்டு படம் ஒரே ஜானர் மூவி இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சிக்கல் இருக்குது.
இப்போ இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாச்சு. இப்போ என்னன்னா இவ்வளோ நாள் நீக் படம் வர்றதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் டிராகன் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிராகனுக்கான ப்ரொமோஷன் அதிகமாகிடுச்சு.
இல்லை, டிராகனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரொமோஷன் வந்துடும்.
இப்போ
ஏன்னா ஒரு ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் கொடுத்த ஒரு நடிகர், அவர் நடிக்கக்கூடிய ரெண்டாவது படம். எப்பவுமே ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு ஒரு எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் இந்த படத்தையும் வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணுற படம், அவர் நடிக்காமல் இன்னொருத்தரை வச்சு டைரக்ட் பண்ணுற படம் முதல் படம், அதில் விட ஒரு கேமியாக பண்ணியிருப்பார். இதை வந்து முழுக்க முழுக்க அவர் இது வரைக்கும் நடிக்கலைன்ற மாதிரி தான் தகவல் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு யார் ஒரு நடிகர், ஒரு டேரக்டர் ஒரு பையனை புது பையனை வச்சு படம் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப அந்த இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ப்ரொமோஷன் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு தான் பண்ணுறாங்க. பட் இந்த தனுஷை வந்து அந்த மேடையில் ஏறி பேசியிருந்தாருன்னா இன்னும் படத்துக்கு பெரிய ஹைலைட்டாக இருக்கும்.
அவர் தனுஷ் நினைக்கிறாருமே, நம்ம வந்தால் நம்மளை தான் ஃபுல்லாக ஹைலைட் பண்ணிடுவாங்க, இவங்க எல்லாரையுமே ஹைலைட் பண்ணாம விட்டுடுவாங்க அப்படின்றது.
இல்லை, அது சிலர் கிளப்பி விடுற பேச்சுங்க, அது எப்படியே ஹைலைட் இல்லாமல் போகும். ஒரு பெரிய நட்ச ஒரு ஸ்டாரு ஒரு புதுமுக பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பையனை வச்சு நான் படம் பண்ணுறேன், இந்த பையன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதெல்லாம் பண்ணார், ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குன்னு அவர் பேசியிருந்தால் அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஹைலைட் வந்திருக்கும். தனுஷ் வர முடியாமல் போனதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது சில காரணங்கள் சொல்கிறாங்க, சில காரணங்கள் நம்மளும் நாகரிகம் பேர் சொல்லாமல் இருக்கிறோம். பட் அதுக்காக இவங்க வந்து ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் தனுஷ் அங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு, அதனால் வரல, அவ்வளோதான்.
இப்போ இந்த pradeep Ranganathan படம் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் வந்து நிறைய பேர் ட்ரெய்லர் பார்த்தாங்க. திரும்பவும் ஒரு ரிப்பீட்டட் படம் மாதிரியே இருக்குது, ஒரே மாதிரி படம் பண்ணுறாரு. லவ் டுடே படமும் டிராகன் படமும் டக்குன்னு ஒரே மாதிரி இருக்குன்றாங்க. சில பேர் வந்து டான் படம் மாதிரியே இருக்கு சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, நீங்கள் இந்த காலேஜு லவ்வு அப்படின்னு நீங்கள் ஒரு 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 ஃப்ரேம் வச்சாலே பல படங்கள் வரும். ஒரு படம் இல்லை, பல படங்களினுடைய சாயல் இருக்கும். இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கதாநாயகன், கதாநாயகி, ஒரு வில்லன், ஒரு நாலு பாட்டு, ரெண்டு ஃபைட்டு, கடைசியில் யார் ஜெயிக்கிறா தோக்குறாங்கிறதா இந்தியன் ஃபிலிமு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக அப்படி தான் அந்த பேட்டர்ன் இருக்குது. பட் அதை எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு இருக்குல்ல, சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குற அப்படி இப்போ இந்த நீக்கையும் இதையும் பார்க்குறப்ப ஏறக்குறைய ரெண்டும் ஒரே மாதிரியான பேட்டர்ன் ஆஃப் படம் தான். ஆனால் அதை எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஆல்ரெடி ஒரு உதவிக்கு வரலாமான்னு ஒரு படம் வந்துச்சு இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கார்த்திக் அந்த படம் மாதிரியே ஒரு நாலு படம் ஒரு ஆங்கில படத்தை வந்து எடுத்தாங்க. ஆனால் வேறு வேறு படங்கள் பண்ணாங்க. இப்போ நாலு படமுமே பெருசாக போகல. அப்படிங்கும்போது அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்றது விஷயம் இருக்குல்ல, ஒரே பேட்டர்ன் ஆஃப் மூவியாக தான் இருக்கும். பட் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்படி அதை போரடிக்காமல் கொண்டு போயிருக்காங்கங்கிறது நம்ம படம் வந்த பிறகு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
தனுஷ் தயாரிப்புல வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நியூ ஃபேஸஸை வச்சு அவர் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ரிஸ்க் மாதிரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தனுஷ் ப்ரெடிக்ஷன் பண்ணியே எடுத்த படம் மாதிரியா?
இல்லை, இது சொந்த அக்காவுடைய பையன் தன்னுடைய வாரிசை அடுத்த ஒருத்தர் உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக பண்ணுறாரு. பையனும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கிறாரு. அவர் பார்க்குறது தனுஷ் மாதிரியே இருக்கிறாரு, யங் தனுஷாக இருக்கிறாரு. அவர் பார்க்குறதுக்கு அவரை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் தவறுனா இருக்கு.
அப்படி நீங்கள் சொல்லும் போது ஒரு பிரபல நடிகர், மிகப்பெரிய நடிகர், அவருடைய சித்தப்பா பையன் பார்க்கறதுக்கு ஒரே சாயல்ல இருப்பார். ஆனால் பல முறை அவரை சந்திக்க முயற்சி பண்ணப்போ கூட அவர் சந்திக்கவே அளவு கூட பண்ணல அப்படின்றாங்க. ஸோ அதனால கேட்டேன் நான் இதெல்லாம்.
சித்தப்பா பையன் இல்லை, சித்தி பையன்,
ஓகே,
சித்தி பையன் ஒரே மாதிரி இருப்பார். பட் இன்னும் இந்த பையன்ட்ட ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா தனுஷ் மாதிரி பண்ணல, அது ஒரு இருக்கு. சில பேர் அதே மாதிரி பண்ணுவாங்க. இப்போ pradeep Ranganathan வந்து நிறையா தனுஷ் மாதிரி சாயல் இருக்கு. கவின் பார்த்தீங்கன்னா நிறைய விஜய் மாதிரி பண்ணுறாரு. பட் இந்த பையன்ட்டு அந்த ஒரு சாயல் இல்லை, அது ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணிருக்காங்க. உண்மையிலே அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அவங்க வீட்டில் இருந்து சொந்த தாய் மாமா மாமா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும். இருந்தும் கூட ஒரு இடத்துல கூட வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே பிரில்லியண்டான ஒரு கதை நான் பார்க்குறேன்.
அதனால தான் கேட்குறேன். எதனால சொன்னேன்ல, சினிமா இண்டஸ்ட்ரீஸில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களே வளர விட மாட்டாங்கன்றாங்க. அப்போ தனுஷ் எதனால் அதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு தான் கேட்டேன் நான்.
இல்லை, தனுஷை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீட்டிலேருந்து இன்னொரு ஹீரோ வரட்டும், கரெக்டாக நமக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது, வெளியே ஹீரோ வச்சு படம் பண்ணுறது நம்ம கம்பெனிலே பண்ணுவோம், எல்லாம் ஒரு கணக்கு தான்.
ஆ ஸோ யாருக்கும் எதிராக இறக்குனாரா?
இல்லை, எதிராகலாம் கிடையாது. இன்னைக்கு யாரையுமே அதை ஒரு ஒன்று புரிஞ்சுக்கணும், சினிமாவில் யாரையும் யாரையும் உருவாக்கிட முடியாது, யாரையும் யாரையும் அழிச்சிட முடியாது. எத்தனையோ பெரிய பெரிய இயக்குநர்கள், எத்தனையோ பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் தன்னுடைய பையனை, தன்னுடைய தம்பியை, சொந்தக்காரரை கொண்டு வந்து படத்தை போட்டு படம் எடுத்தாங்க. இன்றைக்கி அந்த வாரிசு நடிகர்கள்லாம் என்ன ஆனாங்க? இன்றைக்கி உருவாக்க முடியலையே. பெரிய பெரிய ஹீரோ, பெரிய பெரிய டெக்னீஷியனோட இன்ட்ரடியூஸ் ஆனாங்க, அவங்களால நிற்க முடியலையே. அப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமையும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். தனுஷ் வந்தப்போ என்ன மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சுன்னு தெரியும். ஏன் அவன் அப்பா இதை வச்சு இதெல்லாம் இவரெல்லாம் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ விஜய் வைத்து எஸ்எஸ்சி படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கு பிறகு எல்லாருமே தன்னுடைய பையன், தன்னுடைய தம்பி அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டிசைனை இறக்குனாங்க. யாருமே விஜய் அளவுக்கு ஒரு பெரிய சைன் ஆக முடியலையே. இந்த பையனை முயற்சி பண்ணுறாங்க, இறக்குறாங்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்குறப்ப ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. விஜய் சா தனுஷனுடைய சாயல் வந்துடாம இருக்கிற அளவுக்கு தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. பட் படம் எப்படி இருக்குது, அந்த பையனுடைய அடுத்தடுத்த ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றது படம் வந்த பிறகு தான் தெரியும்.
இல்லை, இதை பற்றி கோலிவுட்ல என்ன டாக் இருக்குது சார்? இந்த ரெண்டு படத்தை பார்த்தவங்க, ரெண்டு படத்தை எடிட்டிங் பண்ணவங்க, இதில் ரெண்டுத்துல எதை மேலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க?
இல்லை, ரெண்டு படத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கரெக்டாக அந்த டூ கே கிட்ஸோடைய பல்ஸை பிடிச்ச படம். இந்த படத்தினுடைய பாட்டும் ஆல்ரெடி ஒரு பாட்டு பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்துலேயும் ஒரு பாட்டில் ஹிட் ஆகிட்டு இருக்கு இப்போ, இந்த சிம்பு பண்ண ஒரு பாட்டு. அப்படிங்கிறது பாட்டு ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. எங்க அந்த இளைஞர்கள் மத்தியில் ரெண்டு படமுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் எந்த படம் வெற்றி அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தனுஷுடைய படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதாக ஒரு டாக் வருது.
என்ன தனுஷ் படம் பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, பிரேமலு வந்து இங்கே வந்து பெரிய அளவில் ஹிட் அடிச்சுது, ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஒரு சீரியஸான கதையாக ரொம்ப. அதுலேயும் அவர் சொல்கிறாரு, ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க அப்படின்ன மாதிரி.
தனுஷை பொறுத்த வரைக்கும் டேரக்டராக டேரக்டர் தனுஷா கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணுவார். இல்லைன்னா அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையே அவருக்கு ஒரு ஒரு விஷயம் பண்ணலன்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. வேற யாராவது டேரக்டர் பண்ணாலும் ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய் தானே ரிஸ்க் எடுத்து தான் இறங்கியிருக்கிறார். அப்படிங்கிறது பார்த்த வரைக்கும் இப்போ உள்ள வரக்கூடிய தகவல் எல்லாமே இந்த நீக் படம் நல்லா வந்திருக்கு, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, இப்போ படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது. நிறையா வந்து தனுஷ் மாதிரி பண்ணுறாரு, பழைய படம் டான் படம் மாதிரி இருக்குது, அவருடைய லவ் டுடே மாதிரி இருக்குது அப்படின்னு சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த வெற்றி இருக்கு இல்லையா, முதல் படத்தினுடைய வெற்றி, அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கு.
ஏன்னா டக்குன்னு பார்த்தா நம்ம ஒரு படம் மாதிரியும் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் மாஸ்டர் படம் பார்த்தாலே நம்ம ஒரு படம் மாதிரி இருக்கும். நீங்கள் மாஸ்டர் படம் பார்த்தீங்கனாலே நம்ம ஊர் தான் ஏறக்குறைய மா மாஸ்டர் வந்து அந்த படத்தில் நம்ம ஊராக இருப்பார்.
அது கா ரைட்ஸ் வாங்கினாங்களா சார்? ரைட்ஸ் வாங்குறதுக்கு தான் லோகேஷ் கனகராஜ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமலை போய் சந்திச்சாருன்ற படம்.
இல்லை, ரைட்ஸ் எல்லாம் வாங்கலை, ரைட்ஸ் எல்லாம் வாங்கலை, அது இன்ஸ்பிரேஷனில் பண்ணாங்க. இப்போ அந்த மாதிரி காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜில் ஒரு யங் ப்ரொஃபஸர் அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் அந்த அந்த கதை வந்துடும். ஒரு கேம்பஸ்குள்ளே, காலேஜ் கேம்பஸ்குள்ளே போனாலே உங்களை அந்த அந்த அளவுக்கு வந்துடும். அப்படிங்கும்போது ஒரு கதைங்கிறது இங்கே இருக்கிறது ஒரு பத்து கதை தான் இருக்கும். அந்த பத்து கதையை நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறது தானே.
சோஷியல் மீடியா சேர்ந்த பல பேரை வந்து டிராகனுக்குள்ளே எடுத்துன்னு வந்து விட்டுருக்குறாங்க.
இப்போ எதனால் இதை பண்ணுறாங்க? ஒருவேளை ஹைப்புக்காக பண்ணுறாங்களா?
ப்ரொமோஷன் தான். படத்துக்கு நீங்கள் சித்து கொண்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் அவங்க போகிறப்ப அப்படி சோஷியல் மீடியாவில் அவங்க பெரிய மில்லியன் கணக்கு ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறாங்க. வீடியோ போட்டால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு ப்ரொமோஷன் தானே.
இப்போ தனுஷ் வந்து அடுத்தது இட்லி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜயை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. தனுஷுக்கு என்னதான் ஆச்சு? தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவர்.
ஆல்ரெடி நீங்கள் பாப்பா பவர் பாண்டி படத்துலேயே அவர் வந்து ஒரு கேமியோ தானே பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் நினச்சி அவரே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோ நினச்சி பண்ணிருக்கலாமே. ராஜகிரண் பிரசன்னான்னு வச்சு அங்கே ஒரு கேமியோ தானே பண்ணியிருந்தார். இந்த கதைக்கு தேவை என்ன இருக்கோ ஒரு டேரக்டராக நம்ம ப்ரூஃப் பண்ணோம். ஆல்ரெடி ஒரு ஆர்டிஸ்ட்டாக ப்ரூஃப் பண்ணிட்டார். அப்படிங்கும்போது டேரக்டராக நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணோம். அதுக்கு யாரை வச்சாவது பண்ணி தான் சக்ஸஸ் பண்ணி காமிக்கணும். நம்மளே நம்மளே காட்ட வேணாம். அவர் புது பையனை வச்சு நான் ஒரு டேரக்டராக டேரக்டர் தனுஷா நான் வந்து எப்படி ஹிட் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு ஆசை. இந்த படமும் வரக்கூடிய டாக்லாம் பார்க்குறப்ப ரெண்டாவது இன்னிங்ஸும் ஒரு டேரக்டராக ப்ரூஃப் பண்ணிடுவார் போல் இந்த படத்தில்.
இட்லி கடையில் அருண் விஜய் வந்து ஒரு பாக்ஸராக உட்கார வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருந்தார். பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஹீரோ இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரே அப்படிங்கிற மாதிரி திரும்ப ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க.
அதாவது நீங்கள் அன்னைக்கு வந்து அப்கமிங், அது யாருக்குமே தெரியாது. நீங்கள் சொல்கிறது யாருக்கு சிவகார்த்திகேயன் சொல்கிறீங்க. பட் சிவகார்த்திகேயன் வந்து வர்றப்ப வந்து சிவகார்த்திகேயனை தனுஷ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பட் அருண் விஜய் வந்து தனுஷ்க்கு சீனியர். தனுஷ் ஸ்கூல் டைமில் வந்து அவர் ஹீரோ நடிச்சிட்டார். நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் காலகட்டங்களில் ஹீரோ நடிச்சிட்டார். அப்படிங்கும்போது அவரை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேரக்டரை அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த படத்தில் ஒரு கேரக்டர், முக்கியமான கேரக்டர், தனுஷுடைய அண்ணனா பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கேரக்டரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
மற்றபடி தனுஷ் கூட சேர்ந்து பண்ணும்போது அது லெவல் வேற மாதிரி இருக்கும்ல சார்.
கண்டிப்பாக வேறு லெவல் இருக்கும். ஏன்னா இப்போ ஆனால் வந்து நீங்கள் ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா, அது முழுக்க முழுக்க தனுஷ் படம் தான்.
அதை தான் நான் கேட்குறேன், அதுக்காக தான் அந்த கொஸ்டினே வச்சேன்.
படம் ஓடினாலும் ஓடாட்டியும் கிரெடிட் வந்து தனுஷ் தான் போகும். இந்த விஜய் நம்ம தனி இண்டிவிஜுவலாக பண்ண படமே பெருசாக வந்து அதுக்கு பிறகு ஒரு வாய்ப்புகள் ஒரு பெரிய ஓப்பனிங் வரலையே. இப்போ தமிழகத்தில் வணங்கான் பண்ணார், இண்டிவிஜுவல் ஹீரோ பாலா டைரக்ட் பண்ண படம், அந்த படம் வரலாம் பணி அதிகம் பெரிய பெருசாக போகல. அப்படிங்கும்போது இந்த படமே இட்லி கடையும் ஓடிச்சுன்னா யாருக்கு போய் சார் கிரெடிட்டு?
தனுஷ்க்கு போகும், ப்ளஸ் தனுஷ் ஃபேன்ஸ் வந்து இவருக்கும் ஒரு பெரிய இது ப்ளஸ் ஆகும்.
அந்த படம் ஓடும். இப்போ என்ன இருந்தாலும் பண்ணார், அதுக்கு பிறகு என்னாச்சு
அடுத்தடுத்து கொஞ்சம் பணம் பண்ண ஆரம்பிச்சு.
பண்ணார். அது மாதிரி இந்த படங்கள் பண்ணுவார். ஆனால் வந்து ஒரு இண்டிவிஜுவல் அருண் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டிராபேக் என்னென்னா, அவருக்குன்னு ஒரு சிக்னேச்சர் ஸ்டைலை உருவாக்கிறாமே இருக்கிறார். இவ்வளோ படங்கள் பண்ணார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு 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 மாதிரி இருப்பார், ஒரு ஒரு சாயலில் இருப்பார். அவருக்கான ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணாமே விட்டார் அருண் விஜய். பட் இந்த படத்தை ஏதாவது வேறு புதுசாக பண்ணியிருக்காருன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் சிவகார்த்திகேயனை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இப்போ சிவகார்த்திகேயன் அவரை சுத்தமாக மதிக்கலை, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு விட்டுருங்களேன். இப்போ திரும்ப இவரை கொண்டு வந்திருக்காரு. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் இவருக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பார்த்துருக்கீங்க.
நான் ஆல்ரெடி அவங்க அந்த ஆடியோ ரிலீஸில் போய் சேர்ந்துட்டாங்களே.
அப்படியே ரிலேஷனில் சேர்ந்துட்டாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து சிரிக்கிறத பேசுறதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களான்னு ஒரு பத்திரிகையாளர் நம்மக்கிட்ட கேட்டு.
இல்லை, நடிகர்களுக்குள்ள இப்போ இருக்கிற நடிகர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரிய ஒரு போட்டி ஒன்று ஓடிட்டு இருக்கு. அந்த காலங்களில் ரஜினி, கமல், விஜயகாந்த், சிவா, அந்த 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 கார்த்திக், அந்த காலகட்டங்களில் இருந்த அவங்களுடைய நடிப்பு வந்து ஸ்க்ரீனில் மட்டும் நடிப்பாங்க. இப்போ பத்திரிகையாளர் சந்திலையும் நடிக்கிறானுங்க, வெளியில் இறங்குனா நடிக்கிறானுங்க, ஒன்னொருத்தனை பார்த்தா நடிக்கிறானுங்க. அதாவது இப்போ நடிப்பை வந்து டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் செவன் ஆக்கிட்டாங்க இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள். அப்படிங்கும்போது அந்த போட்டி பொறாமை, இவன் நீ வளர்ந்துடக்கூடாது, நான் வளர்ந்துடக்கூடாது. சமீபத்தில் கூட ஒரு தகவல் வருது, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஒரு நடிகர், வளர்ந்து வரக்கூடிய நடிகர் தன்னுடைய நண்பரை வச்சு நண்பரை வச்சு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் பெரிய அளவில் தோல்வி. ஏன்னா அந்த நண்பர் அவர் ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ உருவாயிடக்கூடாதுன்றதுக்கு திட்டமிட்டே செஞ்சார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. அது பலருக்கும் தெரிஞ்சுக்கும், பலருக்கும் அந்த செய்தி போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் சிலர் வந்து பலரும் செய்கிறாங்க இந்த வேலையை. ஒரு ஒரு ஓப்பன் ஹார்ட்டாக இல்லாமல், ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப்பாக இல்லாமல் இருக்கும். வெளியில் பார்க்குறப்ப அப்படியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்க தான் செய்யுது.
ஏன்னா ஏதாவது ஒரு பெரிய படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு அமைதியாயிருவாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரியில் சில பேர் இதை பார்ட்டிலாம் வச்சு கொண்டாடுறதெல்லாம் நடக்குது அப்பப்போ அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்குது. அதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொன்னேன், படமே எடுத்திருக்காருன்றேன், நீங்கள் பார்ட்டி வரைக்கும் போயிட்டீங்க. பார்ட்டிலாம் சாதாரண விஷயம். அடுத்த கம்பெனியில் ஆள் என்ன படம் பண்ணுறான், இவன் என்ன படம் பண்ணுறான், இந்த கதை அந்த அந்த இன்னொரு ஹீரோவுக்கு போயிடக்கூடாது, இம்மிடியா நான் பண்ணுறேன், இந்த மாதிரி போட்டிலாம் இருக்குது. சமயத்தில் ஒரு பெரிய படத்துக்கு அப்படி தான் வேற ஒரு ஹீரோ பேச பேசியிருக்கிறாங்க அப்படின்னு இவர் உடையில போது அந்த படத்தில் கேட் பண்ணி இவர் உட்காந்து நடிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரிலாம் போட்டிகள்லாம் இன்னைக்கு பலமான போட்டிகள், அதுக்குள்ள காலவாரியோட வேலைகள்லாம் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. பட் ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இண்டஸ்ட்ரியில் சீக்கிரமாக கேரளாவில் ஒரு ஸ்ட்ரைக் வருது, அது இங்கேயும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. உண்மைதானா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வராது. ஏன்னா தமிழ்நாடு வந்து இன்றைக்கி பெரிய அளவில் முதலீடுகள் போட்டு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. போட்டால் இப்போ இண்டஸ்ட்ரியே வந்து உங்களுக்கு பெருசாக சிக்கலாயிரும். ரெண்டாவது, இன்றைக்கி சங்கங்களே ஒரு நாலஞ்சு சங்கம் இருக்குது. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், கவுன்சில் இருக்குது, சேம்பர் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த எல்லா சங்கமும் ஒன்று சேர்ந்து ஸ்ட்ரைக் அடிக்கிற அளவுக்கு வர முடியாது. இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அப்பப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பட் ஸ்ட்ரைக் வர்றதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லை, வரவு விட மாட்டாங்க.
ஸோ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு படத்தில் எதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக எனக்கு தெரியுது ட்ரெய்லரில், எந்த ட்ரெய்லரை பார்த்தா இந்த சீனெல்லாம் ரிப்பீட்டடாகவே தெரியுதுப்பா அப்படின்னு?
இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா நிறையா வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து பிரபுதேவா, தனுஷ் இவங்களுடைய சாயல் நிறையா இருக்குது. ஏன் அந்த மாதிரி அவர் வேணும்னே பண்ணுறாரா இல்லை ஒரிஜினல் பாடி லாங்குவேஜ் அவருக்கு அதானான்னு தெரியல. பட் இந்த படம் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நீக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நீக்கு
என்னென்னா நான் பார்த்த ஒரு பிரில்லியண்டான விஷயம் என்னன்னா, தனுஷோடைய அக்கா பையன் இருக்கிறார்.
பார்க்கறதுக்கு அதே மாதிரியே இருக்காரு,
ஆனால் தனுஷ் மாதிரி இல்லை, நடிக்கலை.
மேனரிசமே கிடையாது சுத்தமாக.
மேனரிசம் பாடி லாங்குவேஜே தனுஷ் மாதிரி இல்லாமல் பண்ணுறாரு.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடும். தனுஷ் சிரிக்கிற மாதிரி சிரிச்சா இவர் சிரிக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா சொந்த அக்கா பையன், ரெண்டு பேருடைய நேச்சுரலான பாடி லாங்குவேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் அப்படி வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக பண்ணிக்கிறாங்க, நடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நேச்சுரலாக நடிக்கிற மாதிரி இருந்தது அதெல்லாம்.
அது வந்து ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க்கு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடும். ஏதாவது ஒரு ஷாட்டில் தனுஷ் மாதிரியே பண்ணிடுவார். ஆனால் வெளியே இருக்கிற ஆள் தனுஷ் மாதிரி பண்ணுறாங்க, இவர் தனுஷ் மாதிரி வரக்கூடாதுன்னு பண்ணுறாரு. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஆனால் தனுஷ் மேலே வந்து எவ்வளோ சர்ச்சைகள் இருந்தாலும் சில பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, சில பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது எல்லா நடிகர்களும் பண்ணுறாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. சில பேர் தூக்கி விட்ற அந்த மைண்ட் செட்டு கண்டிப்பாக இருக்குதுல்ல சார் அவர்கிட்ட.
அது எல்லாருமே பண்ணுறாங்க. சிம்பு தான் பண்ணார், சந்தானத்தை சிம்பு பண்ணார், பிரேம்ஜியை பண்ணார். அது அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பண்ணிக்கிடுவாங்க. சில இப்போ இது தனுஷ் பண்ணுறாருன்னா தனுஷ் வந்து சொந்த அக்கா பையன் கொண்டு வரணும்னு பண்ணுறாரு. சிவகார்த்திகேயன் வந்து அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்லியாக கூடிய தம்பி மாதிரி வச்சிருந்தாரு, அடுத்த பையனை வளர்த்து விடுவோம்னு நினச்சாரு. அதெல்லாம் எல்லா இடத்துக்கும் நடக்கும், எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போன அப்புறம் தான் சிக்கல்.
ஆமாம், ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி இவர் அனிருத்தும் இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
இப்போ அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, நம்ம கைக்குள்ளே இருப்பான் அந்த பையன், நம்ம தம்பி, வாடனா உடனே பண்ணிடுவான் அப்படின்ற ரேஞ்சு வரைக்கும் தான் யாராக இருந்தாலுமே அவங்க லிமிட் வச்சுருப்பாங்க. அவன் லிமிட் வந்து தன்னை மீறி போகுதுன்னா அவங்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது இந்த இண்டஸ்ட்ரியுமா இண்டஸ்ட்ரியில் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே அது ஒரு வரத்தானே செய்யும். அது உள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
சரிங்க சார், படம் வந்து பெரிய ஹைப் இப்போ கிரியேட் ஆகிடுச்சு. நான் ஏன் அதை கேட்டேன் அப்படின்னா, பிரதீப் ரங்கநாதன் கிட்டே ஒருத்தர் கேட்டார், நீங்கள் என்ன ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஹீரோ மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை மாதிரி எப்போ பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியே வந்துருச்சு.
இல்லை, இந்த இது வந்து அருண் விஜய்க்கும் இருக்குது. ஒவ்வொரு சீசனில் ஒரு மாதிரி பண்ணுவார். அது அதனால தான் அவர் பெருசாக சைன் ஆக முடியாமல் போயிட்டு இருக்கு. அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் சிகிச்சை சிக்னேச்சராக ஒன்று ஒன்று கிரியேட் பண்ணாமல் விட்டார். ஆனால் பிரதீப் ரங்கநாதன்ட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டுடைய எல்லாம் பிரபுதேவா மாதிரி பண்ணுவார், அப்புறம் தனுஷ் மாதிரி இருக்குது, எல்லாத்துலையும் மிக்ஸ்டாக இருக்குது. இப்படி போச்சுன்னா அவர் லைஃப் வந்து ஆக்டராக வந்து வந்து ஒரு பெருசாக சைன் ஆக முடியாது.
சரி, ஓகே சார். ரெண்டு படம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரம் நோவு தான் இருக்குது. அதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இல்லை எயிட்டி பர்சன்டேஜே தெரிஞ்சிடும் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோலிவுட்டில் டாக் வந்துடும்.
ஆமாம்,
பார்க்கலாம் சார்.
நன்றி.